ஆமாம், உங்கள் வீட்டில் வியாதி இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் ஆமாம் தரித்திரம் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிற பிள்ளைங்க. வாதைங்கிற வார்த்தையே புதிய ஏற்பாட்டில் கிடையாதுன்னா நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம். வாதைங்கிற வார்த்தையே கிடையாது. பிறகு எப்படி வாதை உங்கள் வாழ்க்கையில் வரும்? இஸ்ரவேலருக்கு எகிப்தியருக்கு வந்த எந்த வியாதியும் உனக்கு வரப்பண்ணேன்னு வசனம் சொல்லுது. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த வியாதியும் உங்களுக்கு வரக்கூடாது. ஒரு வியாதி வந்தாலும் விரட்டிடணும். இதில் வைராக்கியமாக இருக்கணும். நாய் பார்த்துருக்கீங்களா? தெரு நாயாக இருக்கட்டும், வீட்டு நாயாக இருக்கட்டும், அடுத்த ஆளை உள்ளே விடாது தெரியுமா? வீட்டு நாய் பார்த்தீங்களா, உள்ளே விடாது. அப்படிலாம் வீட்டு ஓனர் வந்து சொல்லணும். அவர் சொன்னால் கூட இல்லை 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 அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு நிற்கும். குலைச்சி தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும், விரட்டிடும். ஒரு வேளை அதால் கடிக்க முடியாத அளவுக்கு தைரியம் இல்லைன்னா கூட குலைச்சி பயங்காட்டியாவது விரட்டிடும். புரியுதுங்களா? அதை விட நம்ம மேலானவர்கள். அப்போ கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை இப்படித்தான். இந்த வியாதி, தரித்திரம், இந்த வீண் சண்டை, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில செட்டே ஆகாது. இதெல்லாம் அனுமதிக்கவே கூடாது, விரட்டிடணும். புரியுதுங்களா? அப்ப நாய்க்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்க, இவங்க அந்நியர்கள் உள்ள விடக்கூடாது அப்படிங்கிறது அது வைராக்கியமா இருக்கு. சில நாயெல்லாம் நீங்க வீட்டுக்குள்ள போயிட முடியாது. என்னதான் கட்டி போட்டாலும் அது குலைக்கிறது குலைச்சதான் இருக்கும். அது அங்க கட்டி போட்டிருந்தாலும் உங்களை பார்த்து குலைக்கிறத பார்த்தா உங்களுக்கு பீதி ஆயிரும். அரை மணி நேரம் உட்கார வேண்டிய ஆள் அஞ்சே நிமிஷத்துல கிளம்பிடுவீங்க. அது அப்படி டார்ச்சர் கொடுக்கும். அந்த அந்த மாதிரி தான் உங்க சரீரத்துல என் சரீரத்திலும் வியாதி வர்றதுக்கு சித்தமே கிடையாது. எகிப்தியனுக்கு வந்தது வியாதி, நமக்கு வரக்கூடாது, நம்ம பிள்ளைகள். அப்ப அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனத்துக்கு கோசோன் நாட்டுல கஷ்டம் இல்லை, இருள் இல்லை, பேன் இல்லை, வண்டு இல்லை, வியாதி இல்லை, எதுவுமே இல்லை, கஷ்டம் இல்லை, ஓத்திரம் இல்லைன்னா அதை விட மேலாக இன்னைக்கு கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்டு தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறோம். நம்ம எகிப்துல இல்லை, நம்ம அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துல இருக்கிறோம், பரலோக ராஜ்யத்துல இருக்கிறோம். அப்போ எப்படி நம்ம சரீரத்துல வியாதி, நம்ம வாழ்க்கையில தரித்திரம், நம்ம குடும்பத்துல பிரிவினை இருக்கக்கூடாது. ஓகே, இதுல வைராக்கியமா இருங்க. ஆ, இந்த சத்தியம் உங்களுக்குள்ள வேலை செய்யும். வைராக்கியமா இருங்க. ஒரு வியாதி இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால் துரத்திக்கிட்டே இருங்க, ஓடிரும். ஒரு நாள் ஓடிரும் கண்டிப்பா. துரத்திக்கிட்டே இருங்க இயேசுவின் நாமத்தினால். இந்த பலவீனம் வரக்கூடாது. சின்ன பலவீனம் வந்தாலும் மருந்து மாத்திரை ரெண்டாவது, ஹாஸ்பிட்டல் ரெண்டாவது, முதல்ல உங்களுக்கு அது வரக்கூடாது. கர்த்தரை நம்பி விரட்டுங்க. கர்த்தருடைய சமூகத்தை அந்த பிரச்சனையை வைங்க. ஊழியக்காரங்கிட்ட சொல்லுங்க, ஜோம் பண்ணுங்க. ஆமாம், அவங்க தலையில கை வச்சு ஜோம் பண்ணும்போது வியாதி ஓடிரும். நீங்கள் உங்கள் தலையில கை வச்சு ஜோம் பண்ணுங்க. மொத்தத்தில் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. நான் வந்து தீர்க்க தரிசனம் சொன்னேன், நான் வந்து பேயை ஓட்டினேன், நான் வந்து ஜோம் பண்ணேன், அதனால தான் அவங்க நல்லா இருக்கிறாங்க. முன்னாடி சொல்லியிருப்பேன் சத்தியத்தை அறியாதப்ப. இப்போ நான் யாருமே சொல்ல மாட்டேனே. யார் வாழ்க்கையில் எந்த நன்மை நடந்தாலும் ஆண்டவருக்கு தான் மகிமை. புரியுதுங்களா? ஆமாம், நான் அந்த பெருமை பாராட்டுற ஆளே கிடையாது. அதனால் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே லைவ் பார்த்து இந்த ஜெபத்தை கேட்டு நீங்கள் விடுதலை ஆனாலும் சரி, இல்லை எங்கே பார்த்து விடுதலை ஆனாலும் சரி, மொத்தத்தில் தேவன் தான் உங்களை சுகமாக்குறார். அது எனக்கு போதுமானது. தேவனுடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தினா போதுமானது. Okay, God bless you. நான் அப்படியே ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கம்யூனியன் எடுத்து.